Audio Jungle. Audio Jungle.
November பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். முதல் செய்தியாக வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஸோ ஸ்ரீலங்காவை சேர்ந்த சாந்தி என்கிற ராசாத்தி, ஓகேங்களா. ஸோ என்ன சாந்திங்கிற ராசாத்தி அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ நீங்கள் கேட்கலாம். ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பேர் சாந்தி. பட் இப்போ இவங்க ரியாத்தில், சவுதி அரேபியா ரியாத் பகுதியில் இருக்கிறாங்க. இவங்களை இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராசாத்தின்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பொம்பளை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரையும் இவங்களோட பேச்சில் நம்பாதீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே ரியாத்தில் உட்காந்துக்கிட்டு வேலையை, அதாவது வேறு வீட்டில் வேலை செய்கிற வீட்டு பணிப்பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா அதிக சம்பளத்துக்கு ஆசையை மூட்டி வெளியே கூப்பிட்டுறாங்க. அதாவது அந்த வீட்டை பாயை விட்டு பாயை வச்சு வேறு ஆறு ஆறிடம் வேறு ஆளிடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரியால் வரை இவங்க கமிஷனை வாங்கிட்டு தேவையில்லாத இடத்துல மாட்டி விட்டுறாங்க. இதால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்களால் இப்போ யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஃபோட்டோ ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேன். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாலு அஞ்சு பெண் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஏமாந்துருக்காங்க. நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா தகவல் கிடச்சிருக்கு. ஸோ தயவு செஞ்சு இந்த பொம்பளை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பேச்சில் யாரும் மயங்கி அதிக சம்பளத்துக்கு வீட்டு பணிப்பெண் யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட பேச்சில் வராதிங்க, ஓகேங்களா. ஸோ தயவு செஞ்சு இருக்கிற இடத்துலையே வேலை செய்யுங்க. ஏன்னா தேவையில்லாமல் இவங்கக்கிட்ட இவங்க பேச்சை கேட்டு அதிக சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு வெளியே பாஞ்சு போகாதீங்க. இப்போ நிறைய பேர் இதில் பாஞ்சு போனதில் ஒரு பெண்மணி, இப்போ ஒரு பணிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா அக்கா அம்மா இல்லாமல் பாஸ்போர்ட் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. வெளியே பாஞ்சு வந்துட்டு பங்காளி டிரைவரு, இந்தியாவை சேர்ந்த டிரைவருங்கெல்லாம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் டிரைவர்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்கள வீட்டிலேருந்து அவங்க பாயும் போது கூட்டிகிட்டு வர்றதுக்கு. ஸோ தயவு செஞ்சு இவங்க பேச்சை கேட்டு யாரும் ஒரு ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு தயவு செஞ்சு பாயாதீங்க. வந்த இடத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் வேணாம். திரும்பி ஊருக்கு செல்வதுங்கிறது கனவாகவே இருந்து போயிடும், அதையும் நினச்சிக்கோங்க. ஸோ வந்த இடத்துல பாயாதீங்க. இவங்களோட ஃபேஸை நல்லா பார்த்துக்குங்க. மறுபடியும் மறுபடியும் காட்டுறேன் இவங்களோட ஃபேஸை அடிக்கடி. ஸோ நல்லா பார்த்துங்க. இவங்களோட பேச்சில் யாரும் வராதிங்க. இவங்களோட ஒரிஜினல் பேர் சாந்தி. ஸ்ரீலங்காவில் இவங்கள சாந்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரியாத்தில் இவங்கள ராசாத்தி அப்படின்ற பேரில் தான் இவங்க யாரை கேட்டாலும் ராசாத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான பேரை மறைக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் உஷாராக இருங்க. வீட்டு பணி பண்ணி யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். ஓகேங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியா போக்குவரத்து தரப்பிலிருந்து நேற்று முதல் வந்து பார்த்திங்கன்னா சாலைகளில் குறிப்பிடப்பட்ட பாதைகளின் எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் செல்லாதது போக்குவரத்து விதிமீறலாகும். ஸோ ரியாத், தம்மாம், ஜித்தா பகுதிகளில் முதல் கட்ட முதல் கட்டமாக நேற்று முதல் வந்து பார்த்திங்கன்னா அமல்படுத்தப்பட்டுள்ளதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு அபராதம் ஐநூறு ரியால் வரும் இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. டுற்று முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாக்கி தான் வச்சுருக்கிறாங்க. தயவு செஞ்சு. ஸோ ஆட்கள் யாரும் நிற்க மாட்டாங்க. மரூர் போலீஸ், டிராஃபிக் போலீஸ் யாரும் நிற்க மாட்டாங்க. டோட்டலாகவே கம்ப்யூட்டருங்கிறதால உங்கள் மேலே தப்பு இல்லைனா கூட எங்கேயும் போய் சிபாரிசு பண்ண முடியாது. ஸோ கொடுக்கப்பட்ட லைனில் பக்காவாக இருங்க. அடுத்தபடியாக நவம்பர் மாதத்திற்கான பெட்ரோல் விலை, அதாவது சவுதி அரேபியாவில் எப்பயுமே மாதா மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் விலையை நிர்ணயிப்பாங்க. தற்போதைய பெட்ரோல் விலை வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஒன் வகையை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு ரியாலாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி அஞ்சு வகையை பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு ரியாலாக இருக்குதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கடுத்தபடியாக வெளிநாட்டவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வெளிநாட்டவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கைரேகைகளை பதிவு செய்ய வேண்டும் என்று ஜவாசாத்தின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் அறிவித்துள்ளனர். நம்ம தெரிஞ்சுக்கோங்க, ஆறு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதினர் வந்து பார்த்திங்கன்னா கைரேகைகளை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாராவது இங்கே ஃபேமிலியோடு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆறு வயசு அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா ஜவாசாத்தில் அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு துயரமான செய்தி தான் சொல்லியாகணும். பஹ்ரைனின் மன்னர் பிரதமருமான மன்னர் இளவரசருமான கலிஃபா பின் சல்மான் அல் கலிஃபா வந்து பார்த்திங்கன்னா இறந்து விட்டார் என்று பஹ்ரைன் மன்னரின் ஊடக பிர பிரதிநிதி அறிவித்துள்ளார்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அதே போக்குவரத்து சட்டம் தான் தற்போது ரியாத் தம்மாம் ஜித்தாவில் மட்டும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜனவரி ஒன்று முதல் சவுதி அரேபியா முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களை ஒரு லேன் விட்டு மாறும் லேன் மாறுவதற்கான விதிமீறலை வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு தானியங்கி மூலம் நடைபெறும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் இப்போது இந்த போக்குவரத்து ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி ஒன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் சவுதி அரேபியாவிலும் இது அமல்படுத்தப்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ஜெத்தாவின் ஆளுநர் இளவரசர் மிசால் பின் மஜித் வந்து பார்த்திங்கன்னா ஜெத்தாவில் தூதர்கள் கலந்து கொண்ட அதாவது மீட்டிங்கில் கலந்து கொண்ட விழாவில் வந்து பார்த்திங்கன்னா நடந்த தாக்குதலில் காயமடைந்தவர்களை ஜெத்தாவின் ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா மிசால் பின் மஜித் அவர்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டலில் சென்று பார்வையிட்ட போது எடுக்கப்பட்ட இந்த ஒரு வீடியோ பதிவு.
Anyway, if you need anything, we're here for you.
Thank you. Thank you for your interest. Uh,
No, this is my duty. Have a good day.
Thank you.
If you need anything, just tell, tell the doctor, I'm your neighbor.
Okay. Thank you.
அடுத்த செய்தியை பார்ப்போம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் ஃப்ளைட் இருக்குது. ஸோ நவம்பர் பதினாறாம் தேதி ரியாத்திலிருந்து லக்னோவுக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் போகுது. ஸோ தேவையோடுகள் டிக்கெட் புக் செய்து கொள்ளலாம். நேரடியாக பயண முகவர்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் புக் பண்ணி செஞ்சுக்கலாம். இல்லைனா ஆன்லைன் மூலம் நீங்கள் வந்து டேரெக்டாக இவங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் ரீச் பண்ணி டிக்கெட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரியாத் டு லக்னோ தேவைப்படுபவர்கள் மட்டும்தான். ஸோ புக் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தியை பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. புதிதாக குணமடைந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் குணமடைஞ்சவங்க நானூற்றி இருபத்தி ஒன்று, புதிய கேசஸ்கள் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டறியப்பட்டுள்ளார்கள். இப்போ சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்தமாக மூன்று லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர் டோ மொத்தமாக ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா குணமடைஞ்சவங்க மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு பேர். அதுக்கு மொத்தமாக உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேர். இப்போ சவுதி அரேபியாவில் வெறும் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நபர்கள் தான் இருக்கிறாங்க ஆக்டிவாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்க ஏழ்நூற்றி எண்பத்தாறு. ஓகே கைஸ், ஸோ மீண்டும் நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.